பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆலந்தூர் மண்டலம் ஆதம்பாக்கம் நியூ காலனி பிரதான சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன்ஸ்டாலின் நிகழ்ச்சியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நூற்று அறுபத்து மூன்றாவது வட்டத்திற்குட்பட்ட பகுதியில் நடைபெற்ற இந்த உங்களுடன்ஸ்டாலின் நிகழ்வில் மகளிர் உரிமைத் தொகை, நகராட்சி நிர்வாகம் குடிநீர் வழங்கல், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை, மருத்துவம், எரிசக்தி, கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு, மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட பல்வேறு அரசு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் கலந்து கொண்டு முகாமினை ஆய்வு மேற்கொண்டு மனு அளித்த பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் அவர்கள் வழங்கிய கோரிக்கை மனுக்களை பெற்று அதிகாரிகளிடம் தீர்வு காண வலியுறுத்தினார். மேலும் முகாமில் உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு ஆணைகளை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வின் போது ஆலந்தூர் பன்னிரண்டாவது மண்டல குழு தலைவர் சந்திரன், சென்னை மாநகராட்சியின் நூற்று அறுபத்து மூன்றாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பூங்கொடி ஜெகதீஸ்வரன், வட்டக்கழகச் செயலாளர் வேலவன் மற்றும் பல்வேறு அரசு துறைகளை சார்ந்த உயர் அதிகாரிகள், சென்னை மாநகராட்சி அதிகாரிகள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக உங்களுடன்ஸ்டாலின் முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் கழக நிர்வாகிகள் சார்பாக மதிய உணவு வழங்கப்பட்டது.